தமிழக அரசியலில் தற்போது மிகப்பெரிய கேள்வியாக மாறியிருப்பது பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் எந்த கூட்டணியை தேர்வு செய்ய போகிறார் என்பதுதான். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்துவிட்ட நிலையில் ராமதாசுக்கான கூட்டணி வாய்ப்புகள் மங்கிவிட்டதாகவே பார்க்கப்படுகிறது. கடந்த காலங்களில் பாமகவுக்கு ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் தேர்தல் நேரத்தில் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை இருந்தது. ஆனால் அன்புமணியை கட்சியிலிருந்து நீக்கியது, அவர் மீது நிலுவையில் உள்ள வழக்குகளை மீண்டும் விசாரிக்க வேண்டும் என்று ராமதாஸ் வலியுறுத்தியது போன்ற சம்பவங்கள் இந்த முரண்பாடு தற்காலிகமானது அல்ல என்பதை வெளிப்படுத்துகின்றன. இதனால் இருவரும் ஒன்றாக செயல்படுவதற்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு இல்லை என்றுதான் சொல்லப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் அதிமுக பாஜக கூட்டணியில் அன்புமணி திடீரென இணைந்தது பாமக என்ற பெயரை விட அன்புமணி தலைமையிலான பாமக என்பதையே பாஜக அங்கீகரித்துள்ளது என்பதையும் காட்டுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தல் முடிவுகள் இதற்கு பின்னணியாக உள்ளன. வட தமிழகத்திலும் கொங்கு மண்டலத்திலும் அதிமுக பெற்ற வாக்கு சதவீதம் வன்னியர் சமூகத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கும் செல்வாக்கை தெளிவாக வெளிப்படுத்தியது. இதன் அடிப்படையில்தான் அன்புமணியை அரவணைத்தால் கூடுதல் தொகுதிகள் வெற்றி பெற முடியும் என்ற கணக்கு அதிமுக போட்டுள்ளது. அன்புமணி தரப்பினர் பேசுகையில் ராமதாஸ் கூட்டணியில் இடம்பெறக்கூடாது என்பதே அதிமுகவில் இணைவதற்கான முக்கிய நிபந்தனையாக இருந்ததாம். இதனால் ராமதாஸின் அரசியல் எதிர்காலம் மேலும் சிக்கலாக மாறியுள்ளது. ராமதாஸை பொறுத்தவரை இந்த தேர்தல் வெறும் கூட்டணி விவகாரம் மட்டுமல்ல, இது பாமக யார் கட்டுப்பாட்டில் இருக்கப் போகிறது என்பதற்கான இறுதி போட்டி என அவரது ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். அன்புமணியை விட அதிக எம்எல்ஏக்களை பெற்றுவிட்டால் தேர்தலுக்கு பிறகு கட்சியின் கட்டுப்பாடு தங்களிடம் வரும் என்ற கணக்கை ராமதாஸ் தரப்பு போடுகிறது. அதேபோல் அன்புமணியும் அதிமுக எம்எல்ஏக்களை பெற அதிக எம்எல்ஏக்களை பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் செயல்பட்டு வருகிறார். இதனால் இரு தரப்பினரும் ஒருவரை ஒருவர் முந்தும் முயற்சியில் உள்ளனர். தற்போதைய நிலவரப்படி ராமதாசுக்கு பல்வேறு வாய்ப்புகள் உள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் பேசுகின்றன. திமுக கூட்டணியில் இணைந்து விசிகாவுக்கு வழங்கப்படும் அளவிலான தொகுதிகளை பெற்று அன்புமணி போட்டியிடும் இடங்களில் நேரடியாக எதிர்கொள்வது ஒரு வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் நடிகர் விஜய் தலைமையிலான தவெக கூட்டணியில் இணைந்து அதிக தொகுதிகளில் வேட்பாளர்களை நிறுத்துவதும் இன்னொரு சாத்தியமாக பேசப்படுகிறது. வன்னியர் இடஒதுக்கீட்டை முன்னிறுத்தி தனித்து போட்டியிடும் யோசனையும் ராமதாஸ் தரப்பில் உள்ளது. கடைசியாக தேர்தல் நெருங்கும் நேரத்தில் அன்புமணியுடன் சமாதானம் ஏற்பட்டு அதிமுக கூட்டணியில் சில தொகுதிகளை பெறும் வாய்ப்பும் முற்றிலும் நிராகரிக்க முடியாத ஒன்றாகவே உள்ளது. அன்புமணி அதிமுக கூட்டணியில் இருப்பதால் பெண்ணகரம், தருமபுரி, மேட்டூர், சேலம் போன்ற வன்னியர் அதிகம் வாழும் பகுதிகளில் அவருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் என கணிக்கப்படுகிறது. இந்த தொகுதிகளில் திமுக வெற்றி பெறுவது கடினம் என்பதால் ராமதாஸ் தரப்பை கூட்டணியில் சேர்த்து அன்புமணிக்கு எதிரான வேட்பாளர்களை நிறுத்த திமுக முயற்சி செய்யக்கூடும் என்ற கருத்தும் உள்ளது. ஆனால் இதனால் பிற சமூக வாக்குகள் பாதிக்கப்படும் அபாயம் இருப்பதால் திமுக தலைமையில் தயக்கம் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
விஜயை பொறுத்தவரை இதுவரை பெரிய கட்சிகள் கூட்டணிக்கு வராத நிலையில் ராமதாஸை சேர்த்துக் கொள்வது ஒரு அரசியல் பலமாக இருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் ஆதி திராவிடர் மற்றும் பிற்பட்டோர் சமூக வாக்குகள் விலகி செல்லும் அபாயம் இருப்பதால் அவரும் எச்சரிக்கையுடன் இருக்கிறார். மொத்தத்தில் திமுக அதிமுக கூட்டணிகள் எந்த முடிவை எடுக்கும் என்பதை பொறுத்துதான் ராமதாஸ் கூட்டணிக்குள் இணைவாரா இல்லையா என்பது தெரியவரும். அதுவரை அவர் காத்திருப்போர் பட்டியல்தான் இருக்கக்கூடும் என்று விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்று. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.